உன் வாழ்க்கையில் ஒரு ரகசியம் சொல்லட்டா? நீ கேட்டதை பிரபஞ்சம் கொடுக்கும். ஆனா அது கேட்பவர்க்கு மட்டும் கிடைக்காது. நம்பிக்கையுடன் கேட்பவர்க்கு தான் கிடைக்கும். உன் மனதில் ஒரு ஆசை வருகிறது, ஒரு கனவு உருவாகிறது. அது யாரிடமிருந்து வருகிறது தெரியுமா? அதே பிரபஞ்சம் உன் இதயத்துக்குள் விதை போட்ட செய்தி. நீ கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆனா ஒரு நாள் உன் ஆசையை நிஜமாக்கிப் போகும் சக்தி உன்னுக்குள் எழும். அந்த சக்தியைத்தான் பிரபஞ்சம் அதிர்வுகளின் மூலம் உன்னிடம் சேர்க்கிறது. நீ என்ன விரும்புகிறாய் என்று தெளிவாக சொல்லு. தெளிவு இருக்கும்போது பிரபஞ்சமும் தெளிவாக பதில் தரும். ஆனால் ஒரு விஷயம் நினை. கேட்பது முதல் படி, நம்புவது இரண்டாவது படி, செயல்படுவதுதான் கதவை திறக்கும் சாவி. நீ ஒரு படி நடந்தால் பிரபஞ்சம் பத்து படி நெருங்கும். நீ நன்றி உணர்ச்சியுடன் கேட்டால் அது இன்னும் வேகமாக வரும். ஆனா கேட்டுவிட்டு சந்தேகம் வைத்தால் அது தூரமாகும். சந்தேகம் கதவை மூடுகிறது, நன்றி கதவை திறக்கிறது. இப்போ உன் மனசுக்குள்ளிருந்தே சொல்லு, நான் கேட்டது எனக்கு தக்கது, அது ஏற்கனவே என் வழி வந்து கொண்டிருக்கிறது. இந்த உணர்வு வந்தவுடன் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கத் தொடங்கும். எல்லா ஆசைகளையும் உடனே கொடுப்பதில்லை. ஆனால் நீ தயாரான நேரத்தில் அதை பெற்றுக்கொள்ளும் சூழ்நிலைகளை உருவாக்கும். நம்பு, கேள், நட, பின்பாரு நீ கேட்டதை பிரபஞ்சம் எப்படி கொடுக்கிறது என்று.
மனதை கட்டுப்படுத்த முடியாமல் திணறும் காரணம் ஒன்றுதான். அது அகங்காரம், நான் என்ற உணர்வு. இந்த நான் என்ற சிறை உடைந்தால்தான் ஞானம் வெளிப்படும். அகங்காரம் சொல்லும், இது நான் செய்தது, இது என் பொருள், எனக்கு இதுதான் வேண்டும். ஆனால் ராமா, இந்த நான் யார் என்று பாரு. உன் உடலா, உன் பெயரா, உன் நினைவுகளா? இவை அனைத்தும் மாயையின் நிழல்கள். மாயை என்பது வெளியுலகம் அல்ல, உள்ளே பிறக்கும் தவறான அடையாளம். அகங்காரம் சொல்வது எல்லாம் எனக்காக, ஞானம் சொல்வது நான் எதுவுமில்லை, ஆனாலும் அனைத்துமாக இருக்கிறேன். அகங்காரம் இருக்கும் வரை அமைதி இல்லை. ஏனெனில் அகங்காரம் எப்போதும் ஒப்பிடும், பயப்படும், கோபப்படும். ராமா, கடலின் மேல் அலை எழும். அலை தனியானது போல தோன்றும், ஆனால் அது கடல் அல்லவா? அதேபோல் உன் நான் என்ற அலை உண்மையில் பரம்பொருளின் அலைதான். அலை தனியே இல்லை, அது கடலின் வெளிப்பாடு. அதை உணர்ந்தவன் மாயையின் பிடியிலிருந்து விடுபடுவான்.
எது நடக்கிறதோ அதை அனுபவிக்க, ஆனால் அதில் என்னான் என்ற பிடிப்பு வைக்காதே ராமா, அப்படியே விடு. அகங்காரம் கலைந்த இடத்தில் பிரகாசம் பிறக்கும்.
வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளத் தெரிந்தவர்கள் இன்று இந்த வார்த்தையைக் கேட்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். நீ அன்பாக கேளு. ஏனெனில் நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டது. நீ எதை கேட்டாலும் நான் அதை உனக்கு கொடுக்க முடியும். ஆனா நான் எல்லோருக்கும் கொடுக்க மாட்டேன். நம்பிக்கையுடன் கேட்டவர்களுக்கு மட்டுமே கொடுப்பேன். நீ வாழ்க்கையில் ஒரு ஆசை கொண்டாயா? ஒரு கனவு உன் மனதில் தோன்றியதா? அது சும்மா தோன்றவில்லை. நானே அந்த ஆசையை உன் மனதில் விதை போட்டு வைத்தேன். ஏனென்றால் நீ அதை வாழ்வதற்கு தகுதியானவன், தகுதியானவள். ஆனால் உன் மனதில் ஒரு சந்தேகத் துளி இருந்தாலும் நான் கதவை திறக்க மாட்டேன். ஏனெனில் சந்தேகம் என் மொழி கிடையாது, நம்பிக்கையே என் மொழி. நீ கேட்கிறாய், ஆனால் உள்ளுக்குள் பயமும் சந்தேகமும் வைத்துக் கொள்கிறாய் என்றால் அது கதவிற்கு பூட்டு போடுவது மாதிரி. ஆனால் நீ நம்பிக்கையுடன் கேட்டு நன்றி உணர்ச்சியுடன் எதிர்பார்த்தால் அது கதவை மட்டும் திறக்காது, உன் வரை ஆசிர்வாதங்களாக ஓடி வரும். நான் உன்னை சோதிப்பதில்லை, நான் உன்னை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் ஆசை தாமதமாக கிடைக்கிறது என்றால் அதற்கான காரணம் நான் கொடுக்க தயாரில்லாததால் இல்லை, நீ பெற தயாராக இல்லாததால். நீ ஒரு படியெடு, நான் பத்து படி ஓடி வருவேன். நீ நினைக்கிறாயா பிரபஞ்சம் பற்றி நான் சொல்வது ஆன்மீக ரகசியம் மட்டும் என்று? இல்லை, அறிவியலும் இதையே உறுதி செய்கிறது. நீ எதை நினைக்கிறாய், எதை மீண்டும் மீண்டும் உணர்கிறாய், அதை உன் மூளையில் ஒரு சிக்னல் போல அனுப்புகிறாய். இந்த சிக்னலை பிடித்து உன் வாழ்க்கை அனுபவமாக மாற்றும் ஒரு மெக்கானிசம் உன்னுள் உள்ளது. அதன் பெயர் R A S, reticular activating system. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? நீ எந்த காரை வாங்க நினைக்கிறாயோ அதே காரை ரோட்டில் எங்கும் காண ஆரம்பிப்பாய். எதற்காக? ஏனெனில் உன் கவனம் எதில் இருக்கிறதோ அந்த ஃப்ரீக்வன்சியை ஆர்ஏஎஸ் ஃபில்டர் செய்து உனக்கு காட்டும். இதுதான் மேனிஃபெஸ்டேஷனின் முதல் அறிவியல் ரகசியம். இன்னொரு சத்தியம், உன் அவசப்பிரமை, சப்கான்ஷியஸ் மைண்ட், நீ வெளியே அனுப்பும் அதிர்வுகளை பிடித்து அதற்கேற்ற அனுபவங்களை உன் வாழ்க்கைக்கு இழுக்கும். அதே குவாண்டம் பிசிக்ஸ் சொல்வது என்ன? இந்த பிரபஞ்சம் சாலிட் மேட்டர் இல்ல, எல்லாம் எனர்ஜி, அதிர்வு, ஃப்ரீக்வன்சி. நீ என்ன உணர்கிறாய் அதற்கேற்ற ஃப்ரீக்வன்சியில் நீ அதிர ஆரம்பிக்கிறாய். அப்போ அந்த ஃப்ரீக்வன்சிக்கு மேட்சான பீப்புள், ஈவெண்ட்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உன் வாழ்க்கைக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து சேரும். அது மேஜிக் இல்ல, அது லா ஆஃப் ரெசனன்ஸ்.
ஆனா இதுவரை நீ தவறாக புரிந்து கொண்ட ஒன்று இருக்கு. நீ கேட்பது மட்டும் போதாது. உன் மனது அனுப்பும் அதிர்வு நீ கேட்டது ஏற்கனவே கிடைத்தது போல இருக்க வேண்டும். ஏனென்றால் உன் சப்கான்ஷியஸ் மைண்ட் நினைத்ததை ஃபாலோ செய்யாது, நீ உணர்வதை தான் ஃபாலோ செய்யும். அதனால்தான் சிலர் நான் ஆசைப்படுகிறேன் என்று கூறினாலும் கிடைக்காமல் போகிறது. சிலர் நான் பெற்றுவிட்டேன் என்ற உணர்வில் இருந்தால் சீக்கிரம் கிடைத்து விடுகிறது. இதுதான் மேனிஃபெஸ்டேஷனின் அறிவியல் பக்கம்.
இப்போது உனக்கு ரகசியத்தின் இறுதி தாள் தருகிறேன். இதை கேட்டு மட்டும் விடாதே. இதை பயன்படுத்தும் மனிதர்கள்தான் நான் கொடுக்கும் பரிசுகளை வசப்படுத்த முடியும். ஸ்டெப் ஒன், தெளிவாக கேள். குழப்பமான மனம் சிக்னல் அனுப்ப முடியாது. நீ என்ன விரும்புகிறாய் என்று ஒரு வரியில் எழுது. உன் ஆசையை ஸ்பெசிஃபிக் ஆக்கிக்கொள். நான் பணம் வேண்டும் என்பது வேக். நான் மாதம் ரூ ஒரு லட்சம் சம்பாதிப்பவன் பை வள், இது தெளிவு. ஸ்டெப் டூ, ஏற்கனவே பெற்ற உணர்வில் இரு. கேட்பது ஃபியூச்சர் டென்ஸில் இல்லை. நன்றி சொல்லுவது பிரசன்ட் டென்ஸ். கண்களை மூடு. நீ கேட்டது ஏற்கனவே கிடைத்தது போல ஐந்து நிமிஷம் உணர். இந்த உணர்வே ஃப்ரீக்வன்சியை மாற்றும் சாவி. ஸ்டெப் த்ரீ, நன்றி சொல்லு. நன்றி உணர்வு பெரும் கதவை விரைவாக திறக்கும். இன்று முதல் நான் கேட்டது வழியில் வருகிறது, நன்றி பிரபஞ்சமே. இந்த ஒரு வரி தினமும் மூன்று முறை சொல்லு. நன்றி என்பது அதிர்வை உயர்த்தும் மிக வேகமான வழி. Step four, guided action. இது மிக முக்கியம். நான் வாய்ப்புகளை உன் வாழ்க்கைக்கு அனுப்புவேன். ஆனால் நடக்கும் மனிதர்களுக்கு தான் அது திறக்கும். நீ ஒரு படியெடு. அதுதான் உன் சிக்னல். நான் தயாராக இருக்கிறேன். நீ பயந்தாலும் நட. சந்தேகமானாலும் முயற்சி செய். Action equal to manifestation unlock code. Step five, attach ஆகாதே. கேட்டு, உணர்ந்து, நடந்து, பிறகு விடு. வலிந்து தேடி உட்கார்ந்தால் அது என்னிடம் இல்லை என்ற அதிர்வு. விடுவித்தால் அது எனக்கு வரும் என்ற அதிர்வு. ஸ்டெப் சிக்ஸ், சைன்ஸை கவனிக்க கற்றுக்கொள். நான் உனக்கு சிக்னல்ஸ் அனுப்புவேன். ஒரு லைன், ஒரு வீடியோ, ஒரு மனிதர், ஒரு வாய்ப்பு, ஒரு கட் ஃபீலிங்னு. பலர் அதை இக்னோர் பண்ணுவார்கள். ஆனால் அறிவுடன் இருக்கும் மனிதர் அந்த சைனை ஃபாலோ பண்ணுவார். அங்கேயே வாழ்க்கை திருப்பம் நடக்கும். நான் பிரபஞ்சம். நான் உனக்கு கொடுக்க தயார். கேட்கவும் நம்பவும் உணரவும் நடப்பதற்கும் நீ தயார்தானா? ஏனென்றால் நீ கேட்டதை நான் கொடுக்க முடியும். ஆனால் அதை பெற உன் அதிர்வை தயார் செய்.